கொழுவிய தசைகள் எல்லாம் கொழுவிய தசைகள் எல்லாம் கோலினில் தெரிந்து கோத்து அங்கு அழல் உறு பதத்தில் காய்ச்சி அழல் உறு பதத்தில் காய்ச்சி பல்லினால் அதுக்கி நாவில் பழகிய இனிமை பார்த்து படைத்த இறைச்சி சால அழகிது நாயனீரே அமுது செய்து அருளும் என்றார். இதான் அவருடைய அன்பினை எடுத்து சொல்லுகிறார். அதாவது இந்த உணவு தயாரித்த முறையையும் அப்படி லேசாக நினைவூட்டுகிறார். சுவாமி, இந்த பன்றியை கிழித்து நல்ல கொழுப்புகளாக இருக்கிற பகுதியாக பார்த்து கூரி அம்பால கிழித்து, அதான் கொழுவிய தசைகள் எல்லாம் அப்படியே கிழித்து கிழித்து எடுத்து சிறு சிறு துண்டுகளாக்கி அவற்றை ஒரு கோலில் அப்படி கோத்து அப்படியே நெருப்பு மூட்டணும். அப்படி நெருப்பு மூட்டுகிற பொழுது நெருப்பு மிகுதியாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. அதனால் அதை அழலுறு பதத்தில் காய்ச்சி, அளவான வெப்பத்தில் அதை காய்ச்சுவது. கோலினில் தெரிந்து கோத்து, அப்புறம் கோத்த பிறகு நெருப்பில் அப்படியே காய்ச்சுவது. அழல் உரு பதத்தில் காய்ச்சி வெந்து விட்டதா என்று காண்பதற்கு நம்ம தெரியும். நமக்கு பழைய முறைகளில் இட்லிலாம் வெந்துருச்சான்னு ஒரு குச்சி வச்சு குத்தி குத்தி பார்ப்போம். அப்படி ப பணியாரம்னா ஒரு குத்தி பார்ப்பது உண்டு, வெந்துருச்சுன்னு பார்ப்பது. அது மாதிரி இந்த வாயில் வச்சு பார்த்தார், சுவைத்து பார்க்கலைங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். அதை ஒரு ஒரு துண்டு எடுத்து வாயில் போட்டு மென்று பார்த்து ம் நல்லாயிருக்கு அப்படின்லாம் இல்லை. வாயில் வச்சார், ஒரு அப்படி ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்தாரு, சாறு லேசாக உள்ளே இறங்குச்சு பாருங்க. ஓகே சரி நல்லாயிருக்கு, அவ்வளோதான். அவர் வந்து சு அதை சாப்பிட்டாருன்னு சொன்னீங்கன்னா அது பிழையாக போயிடும். அந்த அந்த எசன்ஸு தான் அப்படி அந்த அந்த கறி அப்படியே அழுத்தப்படும் போது வருகிற லேசாக ஒரு சாறு, அதை பார்க்கும் அதான் அதுக்கி பார்த்துனார். அதனால் அது சொல்றார், வாயினால் அலறு பதத்தில் காய்ச்சி பல்லினால் அதுக்கி, அதுக்கு பேர் அதுக்குதல்னு பேர். அப்படி நாவில் பழகிய இனிமை பார்த்து இந்த சுவைத்து அவருக்கு பதினாறு ஆண்டுகள் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கப்பட்ட நா. அவரால் அவர் வெறும் வேட்டையாடுவதில் மட்டும் வல்லுனர் அல்ல, இந்த உணவு பண்டங்களில் எது சுவையானது சுவை இல்லை என்பதிலும் காண்பதில் வல்லுநர் அவர். ஆனால் பழகிய நாவில் அப்படின்னார். அந்த சுவை எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டால் பழகிய இனிமை பார்த்து. அப்போ இது எல்லாருக்கும் வாய்ப்பது இல்லைங்க. நாம் எல்லாம் சுவையாக சாப்பிட தெரியும். யார்கிட்டயாவது கொண்டு வந்து கொடுத்து இதை கொஞ்சம் பார்த்து நல்லா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா, ஏங்க வச்சிங்கன்னா சாப்பிட தெரியும், இதில் அது கம்மியாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது, அது அப்படி பண்ணிடு, நமக்கு தெரியாது. நல்லா இருக்குதா இல்லையா அது வேணால் சொல்லலாம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் காரத்தை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா பரவாயில்ல, இப்படிலாம் சொல்ல தெரியுமா? சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு சொல்ல தெரியாமலும் உண்டு. நல்லா சமைப்பாங்க, ஆனால் சொல்ல தெரியாது. அப்படி பல வகை உண்டுங்க. ஆனால் இவர் எப்படிப்பட்டவர்? சாப்பிட்டா அந்த உணவில் சுவை இருக்கா இல்லையா, இது எப்படி பழக்கத்தில் அறிந்தவர். அப்போனா என்ன அர்த்தம்? மாமிச உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு அவருக்கு பழக்கம். அதனால் பழகிய இனிமை சுவையெல்லாம் பார்த்ததுனால தர நாவில் பழகிய இனிமை பார்த்து படைத்த இவ்விறைச்சி. இப்போ முன்னாடி வச்சிருக்கிறார் அந்த கல்லை என்கிற தேக்கு இலை மீது வச்சுக்க இறைச்சியை பார்த்து சாமியை பார்க்கிறார், இறைச்சியை பார்க்குறாரு, சாமியை பார்க்குறார். பெருமானே, இது வாயில் அதுக்கி பார்த்தது நல்லா சுவையாக இருக்கும், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றார். சால அழகிது, ரொம்ப சுவையானது பெருமானே. சால அழகிது நாயனீரே, நாயனீர் அப்படின்னு தலைவர்னு அர்த்தம். தலைவரே அமுது செய்து அருளும். பெருமானே, நீங்கள் இந்த உணவு சுவையானது, நீங்கள் அமுது செய்யணும் அப்படின்னு கை குவித்து வேண்டி நிற்கிறார். அமுது செய்து அருளும் என்ன. இப்போ இதெல்லாம் எப்படி செய்தார்? அவங்க சொன்ன மாதிரியே யார்? நாணன் சொன்னாங்களா, காடன் நாணன் ரெண்டு பேர். அதில் அவன் கூட வந்தவன் சொன்னான் இல்லையா, இந்த மாதிரி நாணன் சொன்னான். வந்தான் பார்த்தபோது நீர் வார்த்து பூச்சூட்டி அமுது ஊட்டி முன்பு நின்று ஏதோ பறைந்தான். இந்த பறைதல் என்ன? நீங்கள் வடமொழியில் பூசை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா தெரியும். தூபம் அப்படின்னா அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க, அப்படி தான் காட்டணும். தீபம் அதுக்கு ஒரு ஒரு பாட்டு சொல்லணும். அப்புறம் அமுது ஊட்டணும். இந்த அமுது ஊட்டும் போது அவங்க எடுத்து வச்சு அந்த பெருமானுக்கு அந்த மலர் எடுத்துக்குவாங்க. அந்த அமுது வச்சு அவ எடுத்து அதில் மந்திரங்கள் சொல்வதுண்டு. அதில் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்வாஹா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப் மூணு முறை செய்வாங்க. அப்படி வச்சு ஆப்தத்வாய ஸ்வாஹா, வித்யாதத்வாய சுவாகா, சிவதத்துவாய சுவாகா அப்படி. அப்போ அந்த சுவாகா என்பது ஒரு மந்திரம். அதான் அந்த சப்த கோடி மந்திரம்னு சொல்லுவாங்க. சப்தம்னா ஓசை, கோடினா கடைசின்னு அர்த்தம். ஏழு கோடி மந்திரம். நீங்கள் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க ஏழு கோடி மந்திரமாட்டுக்குன்னு. இல்லை, ஏழு வகையான சொல்லால் முடிவு பெறுகிற மந்திரங்கள்னு அர்த்தம். கோடினா கடைசி. எனவே அந்த மந்திரம் சொல்ல வரும் பொழுது அந்த சொல்ல முடிக்கும்போது ஸ்வாகா என்று ஒரு முறை ஒன் அது ஒரு ஒரு மந்திரம். அதெல்லாம் நீங்கள் பூசை செய்கிற பொழுது கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அந்த ஸ்வாகான்னு சொல்லுவாங்க. ஹும்பட் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. எப்போ இந்த பூரணாகுதி கொடுக்குற நேரங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். மந்திரம் சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்படியே சொல்லி வந்து வேகா ஹும்பட் அப்படிம்பாங்க. அந்த பட் என்பது ஒரு மந்திரம். அந்த ஹும்பட் அப்படிங்கிற பார்த்தீங்களா, அது ஒரு ஒரு ஓசை. அப்போ இந்த மாதிரி ஏழு வகையாக முடிக்கணும்னு அர்த்தம். ஒரு நீங்கள் எப்படி அப்பர் தாண்டகம் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், சோதி சோதின்னு படிப்பார், நீயே நீயேன்னு சொல்லுவார். அந்த கடைசி சொல்ல வச்சு தொகுத்தோம்னா தாண்டகத்தில் இத்தனை கடைசி சொல் உண்டு சொன்னால் எப்படி இருக்கும், அது போல் நீங்கள் விளங்கிக்கிறக்காக சொல்ல. அப்போ அந்த மந்திரத்தை சொல்பவர்கள் ஸ்வாகா என்றும் ஸ்வதா ஸ்வதா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்வதா அப்படின்னு ஒரு சொல் உண்டு. இதுக்கெல்லாம் பொருள் இருக்கிறது. அந்த மாதிரி சொல்லி சொல்லி முடிக்கணும். இப்போ இதெல்லாம் மந்திரம் அப்படி இவருக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. என்ன வந்தார்? சாமி நான் போனேன், பார்த்தேன், கொழுப்பாக இருக்கிறதா பார்த்து எடுத்து சிறு சிறு துண்டுகளாக்கி கோலில் கோத்து நெருப்பில் எப்படி இதமான நெருப்பில் காய்ச்சி அப்படியே சுவைத்து பார்த்து ரொம்ப அருமையாக இருக்குது சாமி, நீங்கள் சாப்பிடுங்க. இவ்வளோதாங்க மந்திரம். இப்போ இது எப்படி மந்திரமாயிற்று? அன்பு நிலையில் நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொன்றும் மந்திரமாகும். அதை நினைவில் வைத்துக் கொள்ளணும். இந்த மந்திரங்கள் அன்பை தருவதற்காகத்தான் பயன்படுத்தப்படும். இந்த மந்திரத்தின் வேலை என்னன்னா, அவன் மேலே அன்பு பிறப்பதற்கு இவையெல்லாம் நமக்கு துணை செய்பவை. இந்த அன்பு பிறந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன், இந்த மந்திரத்துக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிடுச்சு. எனவே அவருடைய அன்பின் முதிர்ச்சிக்கு முன்பாக நாம் கருதுகின்ற இந்த சுவாகா சுதா இதெல்லாம் என்ன ஆகலைங்க, வேலை செய்யலை. அவர் அவருடைய அன்பினுடைய உச்சம் அந்த அளவுக்கு மேலாக இருப்பதனால அவர் அதை சொல்ல வேண்டியதில்லை. அவர் சாப்பிடுங்க சாமின்னு சொல்வதே மந்திரம்தான்.
அதனால தான் அந்த இடத்துக்கு சொன்னார், சால அழகிது நாயனீரே அமுது செய்து அருளும். சாமி அமுது எடுத்துக்குங்க சாப்பிடுங்கன்னு சொன்னார் பாருங்க, அதுவே மந்திரமாயிடுச்சு. அப்போ ஒரு அந்த சொல் இதுதான் சொல்லணும் இல்லை, அதை அந்த சொல்குரிய வண்ணமாக இப்போ சொன்னார், அமுது செய்து அருளும் சொன்னார். இப்போ செய்த ஒவ்வொரு செயலும் என்னாச்சு? ஒன்றொன்றும் நூல்களில் சொல்லப்பட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டது. நூலில் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் தான் இப்போ பண்ணியிருக்கிறார். அதனால் அவருடைய நிலையில் அந்த பழைய மலர்களை செருப்பு காலால் தள்ளி விட்டிருக்கிறார், வாயிலிருந்து நீர் வார்த்திருக்கிறார், பூச்சூட்டி இருக்கிறார், அமுது ஊன் இறைச்சி வச்சிருக்கிறார். இப்போ மந்திரம் என்ன சொன்னார்? சால அழகிது நாயனீரே அமுது செய்து அருளும்னு சொன்னார். இதான். இப்போ இது எது போல அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் நம்ம குழந்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வளர்ந்து வரும்போது அந்த குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு கொஞ்சம் விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு கொஞ்சம் நம்ம அம்மா அந்த குழந்தைக்கு புரியும் புரியாதெல்லாம் அப்பாற்பட்டது. ஆனால் அம்மா உட்கார வச்சுட்டே, அருமையான நெய்யிடா, நம்ம வீட்டு தோட்டத்திலேருந்து பசுமாட்டிலேருந்து கொண்டு வந்த நெய்யிடா, கொஞ்சோண்டு ஊற்றி சாப்பிடுடா அவன். இது ஏன் ஏதோ நீ கடை நெய்ன்னு நினச்சிடாத, நம்ம தோட்டத்தில் நம்ம பசுமாட்டிலேருந்து கொண்டு சுத்தமான நெய் கொஞ்சம் சாப்பிட்றான் அப்படின்னு தான் செய்ததை சொல்லி ஊட்டுவது உண்டு. அது செய்ததை சொல்லி ஏன் ஊட்டுறேன்னா, அந்த குழந்தைக்கு அந்த உணவினுடைய தன்மை விளங்கி கொள்ளட்டும் அப்படிங்கிறதுக்காக. எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதுடா இது, இப்படி வேண்டான்னு ஒத்தவர் சொன்ன என்னடா அர்த்தம், கொஞ்சோண்டு சாப்பிட்றோம். அப்போ அந்த காய்கறிகள், ஏ உரம் போடாமல் காய்கறிடா, நல்ல அருமையானது. இப்படி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து சொல்வது எதற்காகனா, அவனை எப்படியாவது சாப்பிட வைக்கணுங்கிறதுக்கு தான். இது குழந்தைகள்கிட்ட சொல்வது ஒரு தாயினுடைய அன்பு. அந்த அன்பு தான் தென்னநாட்டு இருக்குது. பெருமானே நல்ல உணவையா நான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு எவ்வளோ நாளாக நான் சாப்பிட்ருக்கேன், எனவே இந்த உணவை மிச்சம் வச்சிடாத, நல்லா சாப்பிடு அப்படிங்கிற உணர்வில் சால அழகிது நாயனீரே அமுது செய்து அருளும் அப்படின்னு சொன்னார். சொல்லியதோடு மட்டுமல்ல, அடுத்து என்ன நினைக்கிறாரு, இப்படி உணவெல்லாம் வச்சுட்டு இப்படி கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறார். சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார்.
அது எடுத்து சாப்பிடக்கூடிய சாமியா என்ன அப்படியே இருக்குது. பார்க்கிறாரு, அப்படியே பெருமானை பார்த்தாரு. இன்னைக்கு வேக வேகமாக ஓடி வந்துட்டோமா, அதனால பன்றி மட்டும்தான் கிடச்சிருக்கு. இந்த வேட்டையாடும்போது நிறைய மான், அதில் நாலு வகையான மான்கள்லாம் பார்த்தோம். அப்புறம் இன்னும் வேறு வேறு விலங்குகள்லாம் இருக்குது. நாளைக்கு உனக்கு அதெல்லாம் கொண்டு வந்து தரேன், என்ன நீங்கள் இன்னைக்கு இப்போ இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குங்க? அதைத்தான் சொல்லுகிறாராம். அடுத்த பாட்டு பாருங்க.